அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். ஈரானோட சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி கமைனி நவம்பர் டுவெண்ட்டி எயிட் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு.
به او برسه. او می‌خواست ملت ایران رو فریب بده.
அது ஸ்பீச்சா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்க. டுவெல் டேஸ் வாரில் ஈரான் வந்துட்டு undeniably defeated both U S, Zionist regime. யுத்தம் தொடங்கி மூணு நாளைக்குள்ளால மொத்த உலகமுமே நினைச்சிச்சு ஈரான் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி வேர்ல்ட் மேப்லேயே இருக்காது அப்படிங்கிறது. அதை தாண்டி இஸ்ரேல் குதூகலத்தின் உச்சத்துல இருந்துச்சு, அதை செலிப்ரேட்டும் பண்ணிச்சு. அதோட நாலாவது நாளும் வந்துச்சு. The real war began.
וואי. די, די. אימא'לה.
அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கைஸ், இஸ்ரேலோட மொத்த மிலிட்டரியும் சேர்ந்து நெத்தன்யாகு கிட்ட கெஞ்சுறாங்க, கால் த யுஎஸ்ஏ, உடனடியாக சீஸ் ஃபயர், போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க அப்படின்னு மொத்த பேருமே கெஞ்சுறாங்க. பட் நெத்தன்யாகு கிட்ட வேறொரு பிளான் இருந்துச்சு. அதாவது யூஎஸ்ஸ இதுக்குள்ள டிரெக்டா இன்வால்வ் ஆக்குறதுக்கு நெத்தன்யாகு did his best. அவரால் ஆன எல்லா முயற்சியுமே செஞ்சாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி யுஎஸ்ஏ அதை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிருச்சு. அன்பிலீவபிள், நம்ப தான் முடியல. ஸோ கிரவுண்டில் ரியாலிட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா guys, I D F bases, units eight thousand two hundred bases, Mossad, இதெல்லாமே யாருமே தொட முடியாது அப்படின்னு நினைச்சதை இவங்க மொத்த பேருக்கும் ஈரான் வந்துட்டு மரண பயத்தை காட்டிச்சு அப்படின்னு தான் சொல்லணும் கைஸ். ஹார்ட் ஆஃப் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லுவாங்க டெலவீவ், பூம் பூம் டெலவீவ், இஸ்ரேலோட கேபிட்டல் ஒரு ஆட்டம் ஆடி நின்றுச்சு ஈரான்னால. மரண பயம்னா என்ன அப்படிங்கிறத மொத வாட்டி டேஸ்ட் பண்ணிட்டு வந்துச்சு. அதே மாதிரி இஸ்ரேலோட முக்கியமான போர்ட், எனர்ஜி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதை மொத்தத்தையுமே ஈரான் ஈஸியாக வந்துட்டு நில கொலைய வச்சிச்சு அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ இந்த கேம் எப்படி எண்ட் கேமா ஆகுது அப்படின்னு சொன்னா கைஸ், இதுக்குள்ள யூஎஸ்ஏ டிரெக்டாவே இன்வால்வ் ஆகுது. அதுக்கு ஒரு செல்லமா ஒரு பேரையும் வைக்குது, ஆபரேஷன் மிட் நைட் ஹேமர் அப்படின்னு சொல்லி.
யுஎஸ்ஏவோட செல்ல புள்ளை ஈரானோட நியூக்ளியர் சைட்டை அட்டாக் பண்றதுக்காக வேண்டி அனுப்புறாங்க. B two Spirit aircraft, right? இதுக்கு செல்லமா இன்னொரு பேரும் இருக்கு, the real cost அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை அனுப்புது, அது அதோட வேலையை போய்த்து கச்சிதமா முடிச்சிட்டு வருது. ஈரான் சொல்லுது, நீங்க அடிச்சது உண்மைதான், ஆனால் எந்த பாதிப்பையும் நியூக்ளியர் சைட்ல ஏற்படுத்தல அப்படிங்கிறத ஈரான் சொல்லக்கூடிய. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக ஈரான் கட்டார்ல இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸ் ஈரான் அட்டாக் பண்ணுது. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொன்னா கைஸ், கோல்டு வாருக்கு அப்புறமா யூஎஸ்ஏவை டிரெக்டா தொடுறதை யாருமே நினைச்சு பார்க்கல, including Russia, China. Cyber attacks, proxy war, இந்த மாதிரி இன்டிரெக்டா தான் வந்துட்டு வார் நடக்குது ஒழிய டிரெக்டா யாரும் அட்டாக் பண்ணல. பண்ணின ஒரே ஒரு கண்ட்ரி இந்த உலகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னா ஈரான். ஒரு வாட்டி இல்ல, பல தடவை இந்த வேலையை செஞ்சிருக்குது. ஸோ அதுக்கு அமெரிக்கா எப்படி ரியாக்ட் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா கைஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, தலைவர் பக்திமயமாகி அப்படியே ஆன்மீகத்துக்குள்ள பரவசம் அடைஞ்சி, God bless Israel, God bless Iran, God bless the Middle East, God bless the United State of America, God bless the world அப்படின்னு சொல்லி தலைவர் அந்த சாப்டரை க்ளோஸ் பண்றாரு. ஆனா காய்ஸ், இது இன்னும் எண்ட் ஆகல. இதோட எண்ட் கேம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. ஈரான் இது ஒரு விதமாக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்குது. இவ்வளோ காலம் இல்லாம அயத்துல்லா கமேனி ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இஸ்ரேலும் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கு. The story isn't over. The biggest chapter is about to begin. So இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.